ஹாய் மக்களே, வெற்றி தமிழ் சேனல் சார்பாக வைகை ராஜா பேசுகிறேன். எனது சேனலில் ஆதரவு கொடுத்த எழுநூற்றி எழுபத்தி ஏழு ட்ரிபிள் செவன் இந்த சப்ஸ்கிரைப் வாங்கிறதுக்கு நான் பட்ட போராட்டம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. நானும் டெய்லி வீடியோ போடுறேன். ரெண்டு பேர், அஞ்சு பேர், மேக்சிமம் ஒரு நானூறு பேர் பார்க்குறாங்க. அந்த நானூறு பேருக்கு எனது மிக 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 மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தயவுசெய்து நல்ல வீடியோ ஏதாவது வந்தால் கொஞ்சம் ஆதரவு தெரிவிங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரையும் என்னுடைய வீடியோ இன்னும் நிறைய காமெடி பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டும். தயவுசெய்து என்னுடைய வீடியோவை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய காமெடிஸ் போடுவேன். தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு. மெயினாக என்னோடய சேனலை வெற்றி தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.